பாட்டாளி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, எண் பத்து, திலக் தெரு, தி நகர், சென்னை பதினேழுன்னு இருக்குது. இந்த செய்தி, இந்த முகவரி மாற்றம் செய்தி என்பது மருத்துவரையாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியாளர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில் தலைமை அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாய்க்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி. ஆனால் நிரந்தரமாக இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால், கபட நாடகத்தால் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த முகவரி மாற்றப்பட்டதே மோசடி செய்தி. இப்போ நிரந்தரமான முகவரி எப்படி மாற்றப்படணும்? இப்போ வந்திருக்கிற கடிதம் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தலைவர் பெயருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெயருக்கு. ஆனால் முகவரி தேனாம்பேட்டையில் இல்லாமல் திலக் தெருவுக்கு போயிருக்கு, தி நகருக்கு போயிருக்கு. இது ஏமாற்று வேலை ஒன்று. அதோட இப்போ இன்னொரு கடிதம், அதுக்கு முன்னால் ஒரு கடிதம் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கு. அந்த கடிதத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூடி அந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பட்டியல் அனுப்பி அடிப்படையில் இதை பதிவு செய்து கொள்கிறோம்னு சொல்லி ஒரு கடிதம். அது பதிவு செய்து கொள்கிறோம்னு தான் சொல்லியிருக்குது. இதுவும் முழுக்க யாருன்னு இல்லை. இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மருத்துவர் அன்புமணி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தலைவராக பொறுப்பேற்கிறார். அவருடைய பதவிக்காலம் இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு முடிஞ்சிருக்கு. அப்போ அவர் பதவியே இல்லை. அப்படி தலைவர் பதவி இல்லாதவர் எப்படி பொதுக்குழு மாமல்லத்தில் கூட்ட முடியும்? கூட்ட முடியாதுங்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதி, பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட விதி இருக்குது. அந்த விதியில் பதிமூணு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவரையா அவர்கள் ஒப்புதல் இல்லாமல் நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு மற்ற எந்த நடவடிக்கையும் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி. அப்போ விதியை மீறி ஒரு பொதுக்குழு கூட்டுறது எப்படி முடியும்? பொதுக்குழு கூட்ட முடியாது. அப்போ மாமல்லபுரத்தில் கூட்டப்பட்ட பொதுக்குழு செல்லாது, அதில் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளும் செல்லாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அப்போ ஏற்கனவே இருந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அந்த பதவிகள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட அந்த பதவி அந்த காலத்தோட இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு முடிஞ்சிருது, பொறுப்புலேயே இல்லை. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடி மருத்துவரையா அவர்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொல்லி தேர்ந்தெடுக்குது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருந்த மருத்துவரையா அவர்கள் அன்னைக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நிர்வாக குழுவால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் என்று அழைக்கப்படுகிறார். தலைவராக தேர்ந்தெடுத்தாச்சு. அப்போ முப்பதாம் தேதியிலிருந்து அவர் தலைவர், அவர் நிர்வாக குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான். அதையே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பக்கத்தில் இருக்கிற ஓமந்தூரில் கூடி அந்த செயற்குழு நிர்வாகக்குழு எடுத்த முடிவை அங்கீகரிக்கிறது. அப்போ செயற்குழுவாலும் மருத்துவரையா அவர்கள் தலைவராக அங்கீகரிக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா அரங்கத்தில் கூடுது. அந்த அரங்கத்தில் பொதுக்குழுவில் நிர்வாகக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, அதை ஒட்டி ஒப்புதல் அளித்த செயற்குழுவினுடைய முடிவு, இதையெல்லாம் முழு அதிகாரம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு முழு மனதோடு அங்கீகரித்து மருத்துவரையா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா தான். இது எந்த முடிவும், இதுதான் இறுதியான முடிவு, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தலைவர்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறது, பொதுச் செயலாளர்னு சொல்கிறதெல்லாம் இது மக்களை திசை திருப்புறத்துக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நாடகம், இது மோசடி தான். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தில் வந்த கடிதம் நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு. தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த கடிதம் அது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்தல் ஆணையம் கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அது என்ன கடிதம் நான் சொன்னேனே, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ தலைவருக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறது. யார் தலைவர்? மருத்துவரையா தான். மருத்துவரையா தான் தலைவர். இப்போது இதில் அவங்க சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், முகவரி தேனாம்பேட்டையிலிருந்து தீநகருக்கு மாற்றியதுனால தலைவர் என்று சொல்லப்படுகிறதே தவிர அது மோசடிங்கிறது இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி மருத்துவர் அன்புமணி தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை வச்சு எங்களுக்கு தான் மாம்பழ சின்னம்னு சொல்கிறது ஒரு மோசடி. ஏன் மோசடின்னு சொல்கிறேன்னா, ஏன் முகவரி மாற்றணும்? முகவரி மாற்றுறதா இருந்தாலும் சரி, செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் நிறுவனனுடைய ஒப்புதலோடு தான் பண்ணணுங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி. அதை ஏமாற்றி பண்ணது தான் இந்த மோசடிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதோட மருத்துவர் ஐயா அன் மருத்துவர் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக நியமித்தார். அப்போ அந்த செயல் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதனால் இப்போ இறுதியான முடிவு, மருத்துவர் ஐயா தான் நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிறார். அந்த கடிதம் வந்தது, மாம்பழம் சின்னம் ஒதுக்கீடு செய்த கடிதம் வந்தது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சொந்தமானது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தமானது. அந்த கடிதம் தி நகர் பத்து திலக் தெரு என்ற முகவரிக்கு போனதே தவிர அதுதான் மோசடின்னு சொல்கிறோம். அதை கடிதத்தை காட்டி நேத்திக்கு வழக்கறிஞர் பாலு ஒரு மோசடி நாடகத்தை, ஏமாற்று நாடகத்தை, மக்களை திசை திருப்புற முகை முறையில் நம்ப வைக்கிற முறையில் அதை செஞ்சுருக்காரு. இதை யாரும் மக்கள் நம்ப போகிறதில்ல. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாயிலாக, நம்ம ஊடக நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, மருத்துவரையா தான் மூல காரணம். மருத்துவரையா இல்லாமல் வன்னியர் சங்கம் இல்லை, மருத்துவரையா இல்லாமல் போராட்டம் இல்லை, மருத்துவரையா இல்லாமல் இடஒதுக்கீடு இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வன்னியர் வீட்டு குழந்தைகள்லாம் மருத்துவர் உள்ளிட்ட உயர்கல்வி பெறாங்கன்னு சொன்னால் மருத்துவரையாவினுடைய போராட்டம், அவர் பெற்று கொடுத்தது. அதோட மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கிற மற்ற நூற்றி பதினாலு சமுதாயங்கள் அவங்களுக்கு மருத்துவரையா பெற்றுக் கொடுத்தது. இப்போ தனி இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக மருத்துவரையா அவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். மருத்துவரையா அவர்களை எந்த சூழலிலும் இன்றைக்கி கொச்சைப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது ஏற்றுக்கொள்ளதல்ல. இப்போ ஒரு சிலர் வந்து இந்த முகநூலில் செய்தி பதிவிடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லார் மனசும் கொதிக்குது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு வேதனைப்படுறாங்க. நாங்கள் மட்டும் வேதனைப்படல, கீழே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வேதனைப்படுறாங்க. இப்போ இந்த வேதனைக்கு யார் காரணம்? மருத்துவரையா காரணமா? இந்த இயக்கத்தை தொடங்கினவர், போராட்டம் பண்ணவர், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர். இன்றைக்கி மருத்துவரையா பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குனதுனால தான் இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சராக வர முடிஞ்சது. இன்றைக்கி என்ன சூழ்நிலை? பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் இல்லை.
இன்னொரு செய்தி உண்மை சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே அங்கீகாரம், அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்று அங்கீகாரம் இருந்துச்சு. அங்கீகாரம் பறி போயிருச்சு இடையில. அப்போ மாம்பழ சின்னம் கிடையாது. இப்போ மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொன்ன உடனே நான் தான் போவேன். ஐயா கூட அடிக்கடி பேட்டியில் கூட சொல்லியிருக்காங்க, நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி இருக்காங்க, C E O C chief electoral officer இருக்கிறாங்க, தலைமை தேர்தல் அதிகாரி சென்னையில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு கடிதம் கொடுத்து அப்புறம் அவர் மூலமாக இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை ஆணையருக்கு அவருக்கு அனுப்பிச்சு, நாங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அதனால் மீண்டும் அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னாலும் கூட தொடர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவோம். அது ஏற்றுக்கொண்டு டெல்லிக்கு அனுப்புவாங்க, மாம்பழம் சின்னம் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் அங்கீகாரம் இருந்துச்சு, பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் அங்கீகாரம் இருக்குது, அது பொருந்துன்னு கேட்டு கேட்போம். அது போயிடுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்பு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுலேயும் எங்களுக்கு மாம்பழ சின்னம் இல்லை. நான் தான் போய் தலைமை தேர்தல் அதிகாரிகிட்டையும் டெல்லிக்கும் எழுதி பேசி வாங்கிட்டு வருவோம். அதனால் அந்த அடிப்படையில் தான் இப்போ தலைவர் என்ற பெயரில் மாம்பழ சின்ன ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாம்பழ சின்ன ஒதுக்கீடு முழுக்க முழுக்க மருத்துவரையா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பொருத்தமானது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுமக்கள் இதில் ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஏமாற்று வேலை நாடகம் என்பது முகவரியை மாற்றிய காரணத்தால் முகவரி தான் மாறி இருக்குதே தவிர தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மாற்றமில்லை.
ஐயா, அது முகவரியை மாற்றி தான் அந்த கடிதம் வந்து அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்க உங்க தரப்புல இருந்தும் நீங்க வந்து முகவரியை மாத்திருக்கீங்க. தைலாபுரம் தோட்டம் தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தை தலைமை அலுவலகம்னு மாத்திருக்கீங்க. உங்களுக்கு எதுனா தே- தேர்தல் ஆணையத்திலிருந்து லெட்டர் வந்திருக்கா?
நான் நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போது இந்த முகவரி மாற்றினது யாருக்குமே தெரியாது, மருத்துவரையாவுக்கு தெரியாது, எங்கள் கட்சியில் இருக்க யாருக்குமே தெரியாது. முகவரி மாற்றப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மருத்துவரையாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, எல்லாத்துக்கும் பெரிய ஏமாற்றத்தை உண்டாக்குச்சு. அதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையத்துக்கு மருத்துவரையா கடிதம் அனுப்பிச்சார். நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினேன், நான் தான் நிறுவனர், நான் தான் இப்போ கட்சியினுடைய தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காரு. தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும். அதனால் முகவரி இனி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை முகவரி தைலாபுரம் தோட்டம்தான்.
இந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து உங்களுக்கு கடிதம் வந்ததா அப்படி?
வரும் வரும் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வரும். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க போகிறாங்க. மோசடி புரிஞ்சுக்கிட்டு ஐயா தான் உண்மையான தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடங்கினவர்னு தெரிய போகுது.
இல்ல, தேர்தல் ஆணையம் அனுப்ப அனுப்பப்பட்ட அந்த கடிதம் வந்து அவங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல
நிச்சயமாக செல்லாது. முகவரி மாறி இருக்குது, எப்படி செல்லும்? காலங்காலமாக இருந்த முகவரி அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை தான். அதுதான் நிரந்தரமான முகவரி. அந்த பேரில் தான் மாம்பழம் சின்னம் வாங்குவோம். இப்போ முகவரி மாற்றினதெல்லாம் அங்கே போயிடுச்சு கடிதம். தலைவர் தான், தலைவர் அன்புமணின்னு போடல, தலைவர் தான் போட்டிருக்குது.